எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன். இப்போ நீங்க எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். அது
முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. 4 தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல, 4 தட்டு தட்டினாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலி என்ன காணொலின்னா, ஒரு சமூக அக்கறை கொண்ட காணொலி. எந்த மாதிரியான ஒரு சமூகத்திலும் எந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழ்நிலையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காக தான் இந்த காணொலி. ஒரு 5 நாளுக்கு முன்பாடி வழக்கறிஞர் நம்ம ராஜீவ்காந்தி அவர்களை வந்து உயர்நீதிமன்ற வளாகத்தில், பார் கவுன்சில் வளாகத்திலே வந்து அவர் தாக்கப்பட்டார். அதற்கு தாக்கியவர்கள் யாருன்னா வந்து விசிகா கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் தான் வந்து இந்த தாக்குதல் சம்பவத்தை நடத்துறாங்க. அந்த தாக்குதல் சம்பவத்துக்கு வந்து வந்து நாங்க அடிக்கவே இல்லைன்னு சொல்லி வந்து அதனுடைய தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு காணொலி வெளியிடுறாரு. அதன் பின்பு மீடியா, சோசியல் மீடியா எல்லா இடத்துலயும் வந்து வைரல் ஆனதுக்கு அப்புறம் முறைச்சா 4 தட்டு தட்டணும், அதுவும் ஒழுங்கா அடிக்கலன்னு சொல்லி வந்து திரும்பவும் அந்த சம்பவத்துக்கு வந்து ஒரு அராஜக போக்கில வந்து பேசுனதுக்கு அப்புறம் இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில வந்து ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்துது. அவன் என்ன ஜாதி மதம்னு எனக்கு தெரியாது, முறைச்சா அடிச்சோம் அப்படின்ட்டு வந்து எவனா இருந்தாலும் நாங்க அடிப்போம் அப்படின்ற ஒரு தோணில வந்து பாத்தீங்கன்னா இவரு பேசுறாரு. பேசுனதுக்கு அப்புறம் இந்த விஷயம் வந்து இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில வந்து ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்துது, வழக்கறிஞர் மத்தியிலையும் ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்துது. கொந்தளிப்பு ஏற்படுத்துற காரணத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த விஷயம் வந்து நேரா படிப்படியா வந்து ஒரு போராட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிக்குது. முதல் முறையாக வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்ட வழக்கறிஞர்கள் வந்து கோயம்புத்தூர் நீதிமன்ற வளாகத்தில் வந்து அது போராட்டம் நடத்தினாங்க, அது வெற்றி அடையுது. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் வர்றப்ப கடைசியாக ராஜீவ்காந்தி அவர்கள் எங்க தாக்கப்பட்டாரோ அதே இடத்திலேயே வந்து ஒரு மிகப்பெரிய வந்து வழக்கறிஞர்களுடைய எழுச்சி வந்து காணப்பட்டுச்சு. நேற்று மிகப்பெரிய ஒரு எழுச்சி, யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. சென்னை எங்களுடைய கோட்டை, உயர்நீதிமன்றமே எங்க கட்டுப்பட்டதா இருக்கு அப்படின்னு சொல்லி விசிகா கட்சியினர் வந்து மாறுதட்டி கொண்டிருக்கும் நேரத்துல அப்படிலாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது, அது அனைத்து சமூகத்துக்குமான ஒரு இடம் தான் அப்படின்னு சொல்லி நேற்று அதை நிரூபிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து ஒரு சர்ச்சை ஏற்படுத்தும் விதமாக ஒரு காரை உள்ளே விட்டு அந்த கார் நகர விடாம வச்சு ஒரு சண்டை மூட்டும் வேலையை வந்து செய்ய பார்த்தாங்க சமூக விரோதிகள். அதையும் வந்து பாத்தீங்கன்னா முறியடிச்சாங்க வழக்கறிஞர்கள். அதனால படித்தவர்களுக்கும் படிக்காத உள்ள வித்தியாசம். நேற்று நல்ல ஒரு எழுச்சி. இந்த எழுச்சி எதை சொல்ல விரும்புதுன்னா, என்ன இருந்தாலும் சரி, ஒரு பொதுமக்களுக்கோ வழக்கறிஞருக்கோ ஒரு அநியாயம் நடக்கிறப்ப இந்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் என்பதை தான் இங்க நிரூபிக்கிறது. இது ஒரு பக்கம் வந்து போய்கிட்டு இருக்கு. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் வந்து தன்னுடைய கட்சியை சேர்ந்தவர், இவர் வந்து ஒரு அதிமுக கட்சியை சேர்ந்தவர். இது வரைக்கும் அந்த அதிமுக கட்சியோட பொதுச் செயலாளர் ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிடவில்லை. அவருக்கு எப்படி கண்டன அறிக்கை வந்து வெளியிட நேரம் இருக்கும்? ஏன்னா அவர் தான் போராடம் போரா வந்து தன்னோட தொண்டர்கள் புறாத்தையும் வந்து அதிமுக கொடியை பிடிக்க விடாம வந்து தாவாக்கா விஜய் கட்சியோட கொடியை வந்து பிடிக்க விட்டுக்கிட்டு, அந்தா பாத்தீங்களா பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, இந்தா பாத்தீங்களா வந்துட்டாங்க, அந்தா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு தற்குறித்தனமான ஒரு தலைவனா வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவருக்கு எங்க வந்து தன்னோட கட்சிக்காரன் அடிச்சா என்ன, அடிவானா என்ன, அடிச்சா என்ன, கட்சி நாசமா போனா என்ன, தான் சேர்த்து வைக்கும் சொத்தை வந்து பாதுகாக்க ஒரு கட்சி வேண்டும், அது நோக்கி தான் அவர் நடந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா இதை பத்தி பேசினா வந்து விசிகாவை பத்தி பேசினா ஓட்டு வந்து பார்த்தா பாதிக்குன்ட்டு வந்து அது கூட பாருங்க ஒரு அறியாமை வந்து குறிக்குது. சோ அப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இது வரைக்கும் வாயவே திறக்காம இருந்த நாம் தமிழர் கட்சி சீமான் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். எவ்வளவு பெரிய ஒரு தாண்டோடின் தனம் இது. அந்த கட்சியை வந்து பாத்தீங்கன்னா அந்த இளைஞர்கள் வந்து எவ்வளவு தூரம் நம்பி இருந்த ஒரு கட்சி. அந்த கட்சி வந்து அந்த நாம் தமிழர் அது வந்து கொள்கையின் அடிப்படையில வந்து உருவான ஒரு கட்சி அது. ஏன் வந்து அந்த கட்சி வந்து சீமான் அவர்கள் இவ்வளவு பொய்யும் புரட்டும் பேசியும் அந்த கட்சி நிக்குதுன்னா, அந்த கட்சியுடைய கொள்கை தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் என்ற அந்த கொள்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த கொள்கையின் அடிப்படையில் உருவானனாலதான் இப்போ வரைக்கும் அந்த கட்சி ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா வந்து இவருடைய குடியார பேச்சுக்கும் இவருடைய தாண்டோடின் தரமான பேச்சுக்கும் கண்டிப்பாக இப்படிதான் வந்து இந்த கட்சி எப்பயும் அழிஞ்சிருக்கும். உச்ச நீதிமன்றத்தை போய் வந்து மன்னிப்பு கேட்டு வர்றாப்புல அபிடவிட் தாக்கல் பண்ணிட்டு வீரவசனம் பேசிவிட்டு அந்த அளவுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, முறைச்சா அடிப்பான், மக்கள் எல்லாமே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு போயிட்டு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காரு இந்த டயத்துல. எவ்வளவு பெரிய ஒரு தாண்டோடித்தனம் சொல்லுங்க நீங்க. மக்கள் வந்து சிந்திக்கணும், இளைஞர்கள் வந்து சிந்திக்கணும். அதே அவருடைய வளர்ப்பாகிய சாட்டை துரைமுருகன் வந்து வீடியோ போடுறாப்புல, இங்க பாத்தீங்களா இடிச்சிட்டாங்க பண்ணிட்டாங்க இது தப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சாட்டை ஒரு வாய்ஸ் பேசுறாப்புல, இங்க சீமான் ஒரு வாய்ஸ் பேசுறாப்புல. எது வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழோட வாய்ஸ், எது வந்து பாத்தீங்கன்னா அவங்க கட்சியோட கருத்தை வந்து கருத முடியும்? ஒரு மாவட்டத்துக்கு ஒரு கொள்கை, ஒரு வட்டத்துக்கு ஒரு கொள்கை, ஒரு தலைவனுக்கு ஒரு கொள்கை இருந்ததுன்னா அது பேர் கட்சியா இல்ல டீக்கடை பெஞ்சா? டீக்கடை பெஞ்சு மாதிரிதான் வந்து இப்ப நாம் தமிழர் கட்சியோட அறிக்கையும் சரி எல்லாமே மாறிவிட்டது. இதை வந்து இத்தோடு நிப்பாட்டிக்கணும். ஏன் வந்து சீமான் அவர்களை வந்து இந்த விஷயத்தை சொன்னார் என்று வந்து உற்று நோக்கி பார்த்தால், இவருக்கு ஆரம்பத்திலிருந்தே தேவரனத்தின் மீது வந்து மிகப்பெரிய ஒரு வெறுப்பு கொண்டவர். இவர் எங்க போனாலும் வந்து பாத்தீங்கன்னா கலகத்தை ஊட்டி வந்துருவாங்க. இவர் கூட வச்சிருந்த செந்தில் வந்து பாத்தீங்கன்னா தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தவிர ரொம்ப கீழ்த்தரமா விமர்சனம் பண்ணி குண்டா சட்டம் பாய்ந்து உள்ளே கிடந்தார். அப்புறம் திருப்பி வெளியே வந்து பாலியல் வழக்குல வந்து கைது செய்யப்பட்டு உள்ள போனார். அதன் பின்பு அவரை விட்டுட்டு திருப்பி அடுத்து தேவரத்தை மட்டுமே குறிவைத்து மிகவும் கீழ்த்தரமாக விமர்சனம் செய்யக்கூடிய கல்யாண சுந்தரம் என்பவரை வந்து கூட வைத்துக்கிட்டு இப்ப தெரியுறாப்புல. ஆகையால் அடிபட்ட ராஜீவ்காந்தி அவர்கள் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதால் இவர் இந்த மாதிரி வந்து அறிக்கை விடுகிறாரோ இந்த மாதிரி பேசுகிறார் என்ற வந்து ஐயம் என்பது தேவேந்திர மக்கள் மத்தியில் மிகவும் காட்டாற்று வெள்ளம் போல நேற்று பரவி கொண்டிருக்கிறது. அனைத்து சமூக சோசியல் மீடியாலையும் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. என்ன மாதிரி ஒரு அரசியல் சூழ்நிலையிலும் என்ன மாதிரி ஒரு சமூக சூழ்நிலையிலும் பாருங்க, ஒரு வழக்கறிஞருக்கே, உயர்நீதிமன்ற வழக்கறிஞருக்கே பாதுகாப்பு இல்லை. அவர் வந்து தாக்கப்படுகிறார். தாக்கப்பட்டு இன்னும் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கப்பட்டவர்கள் மீது எஃப்ஐஆர் போடவில்லை, வழக்கு பதிவு போட செய்யவில்லை. அதற்கு வந்து கண்டன அறிவிக்கை வந்து அண்ணாமலை அவர்கள் மட்டுமே தீவிரம் காட்டி அதை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி முறைச்சா அடிக்கிறதுக்கு வந்து எப்படி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு சட்டத்துல இடம் இருக்குன்னு சொல்லி அவர் தான் நேரடியாக கேள்வி கேட்கிறாரு. மற்ற திமுக கட்சியும் சரி, அதிமுக கட்சியும் சரி, இதர அனைத்து பொது அரசியல் செய்கிறோம் என்ற பெயரில் இருக்க அனைவருமே அமைதி காக்கிறார்கள். இது எந்த மாதிரி வந்து ஒரு சமூகத்தை வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க. அப்ப நாளைக்கு பொதுமக்களுக்கு, ஒரு வழக்கறிஞருக்கே வந்து இந்த நிலைமைனா பொதுமக்களுக்கு நாளைக்கு என்ன நிலைமை? அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சீமான் போன்ற தாண்டோணித்தனமான தற்கொலைகள் வந்து பேசுறது நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? ஆக தயவு செய்து பொதுமக்கள் சிந்திக்கணும். வரப்போற தேர்தலில் வந்து இந்த மாதிரி கட்சிகளை வந்து முழுமையா புறக்கணித்தால் மட்டும்தான் இவருடைய கொட்டம் அடங்கப்படும். இவர்கள் முழுக்க முழுக்க இவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் ஒரே ஒரு ஆளுக்கு தான் இருக்குது. அது பொதுமக்களாகிய உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. உங்களுடைய பொன்னான ஓட்டுகளை போடுவதற்கு முன்பாக இவர்கள் பேசிய பேச்சையும் இவர்கள் செய்த செய்தியையும் நீங்க முழுமையாக கவனித்து நீங்க மனதில் வைத்துக்கொண்டு எதிர்கால இளைஞர் சந்ததிகளையும் மனதில் வைத்துக்கொண்டு உங்களுடைய ஓட்டை நீங்க செலுத்தினால் மட்டும்தான் அனைவருக்குமே விடிவாளம் பிறக்கும். நன்றி, வணக்கம்.